ஹலோ மக்களே, இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் பண்ணவோ இல்லை ஜாலியாக என்டர்டைன் பண்ணவோ நான் இந்த வீடியோ அப்டேட் பண்ண கிடையாது. எனக்கு காலையில் இன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஒரு அண்ணா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. நான் காலையிலேருந்து கவனிக்கவே இல்லை. ஆனால் இப்போ தான் ஃபோன் எடுத்து பார்த்தம்போது அந்த மெசேஜ் பார்த்தேன். இது வரைக்கும் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் எனக்கு படிக்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது திடீர்னு பார்த்தம்போது என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறேன், கேட்டுக்கோங்க.
டேட் டைம் சொல்லு.
டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது டிசம்பர் இன்னைக்கு காலைல ஒரு பத்தே காலுக்கு எனக்கு பண்ணியிருக்காரு. படிக்கிறேன் பாருங்க. ஒரு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ அமைச்சிருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் ஆதனூர் விநாயகபுரம் கிராமத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள். விநாயகபுரம் கிராமத்தில் வீட்டுக்குள் மழை தண்ணீர் புகுந்து கூரை வீடு சேதமடைந்து வீட்டை சுற்றியுள்ள கள்ளி மண்ணால் கட்டியிருந்த சுவர்கள் இடிந்து விழுந்து விட்டது. அதேபோல் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் நோட்டு புத்தகம், ஸ்கூல் பேக் மழை தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. மாணவர்களுக்கு இப்பொழுது தேவைப்படும் பொருட்கள் நோட்டு புத்தகம், பேனா, pencil, rubber, sharpener, scale box, school bag போன்ற அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்படுகின்றது. மற்றும் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு மளிகை பொருட்கள் தேவைப்படுகிறது. எங்களுக்கு எங்களுக்கு கிராமத்துக்கு கருணை உள்ளம் கொண்ட உதவிக்கரம் நீட்டுவார்கள் என்று ஜோதி அக்காவை விநாயகர் விநாயகபுரத்துக்கு அன்புடன் அழைக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. உண்மையாலுமே இந்த மாதிரி மெசேஜ் எனக்கு வந்ததில்லை. இதுக்கு முன்னாடி புயல் வந்திருக்கு, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து ஒரு அண்ணா வந்து எங்களோட கிராமத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க காசு பணம் கூட கேட்கவே இல்லை. முடிஞ்சால் குழந்தைங்களுக்கு நோட்டு புக்கு, பென்சில், பென்னா, அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு, ஸ்கேலு, அது இல்லாத குடும்பத்துக்கு தேவையான மளிகை ஜாமான் தான் கேட்டிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த மெசேஜை பார்த்துருக்கேன், ஆனால் இன்னும் அவருக்கு நான் கால் பண்ணி பேசல. இது உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். இப்போ அவருக்கே நம்ம கால் பண்ணிடலாம். ரிங் போது இப்போ அந்த அண்ணா கால் பண்ணிடலாம்.
ஹலோ.
ஹலோ
ஹலோ, சொல்லுங்க.
அண்ணா, நான் ஜோதி பேசுறேன். எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமாக்கா, அக்கா அருண் பேசுறேன்க்கா.
நான் இப்போதான் மெசேஜ் பார்த்தேன். சாரி, மன்னிக்கவும். அதனால வந்து தவறா எடுத்துக்காதீங்க.
அக்கா ரொம்ப நன்றிக்கா.
இந்த புக்கு, நோட்டு இதெல்லாம் மளிகை ஜாமான்லாம் தேவைப்படுதுன்றதால எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க.
இல்லைங்க. ஆமா
நான் இப்பதான் படித்தேன் இதை.
ஆமாக்கா. அக்கா உங்க ஃபோன் வந்தது எனக்கு ரொம்ப இதுக்கா. நீங்களும் பண்ற பண்ற சொன்னீங்க.
ஓகே
ஆமாக்கா, நான் உங்க யூடியூப் சேனலை ரொம்ப லைக் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் கூட அடிக்கடி போவேன்க்கா. நீ கண்டிப்பா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்.
ஓகே ஓகே கண்டிப்பாக நாங்கள் வரோம், உங்களை மீட் பண்ணுறோம்.
பரவாயில்ல.
நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் எல்லாருக்கும் நான் பண்ணுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா, கண்டிப்பாங்க.
எல்லாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அவங்களால முடிஞ்சதையும் குழந்தைகளுக்கு தேவையான புக்கு, நோட்டு, பென்சில், பேனாக்கள் இதெல்லாமே தர அளவுக்கு மளிகை பொருள் அளவுக்கு நான் இது பண்ணுறேன். சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாக்கா.
கண்டிப்பாக்கா.
இதுதான் என்னோட நம்பர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பா உங்களை வந்து சந்திக்கிறேன் நம்ம கிராமத்துல.
சரிக்கா சரிக்கா, கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா.
சரிங்களா?
ரொம்ப நன்றிக்கா, நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிக்கா. நானே எதிர்பார்க்கலக்கா நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு.
இல்ல நான் மெசேஜை பார்க்கல, இப்போதான் நான் வீட்டுக்கு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கும்போது தான் இந்த நான் பார்த்தேன்.
இல்லைன்னா ஆ
ஒரு பேராகிராஃப் அளவுக்கு இருந்த போது என்னடா அப்படின்னு ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இது.
ஆ அதே மாதிரி நிறைய. ஆமாக்கா, நானும் வந்து நிறைய கிராமம் போய் ஹெல்ப் பண்ணேங்க்கா. நாங்கள் எங்கள் ட்ரஸ்ட் மூலியமாகவும் போய் ஹெல்ப் பண்ணோங்க்கா.
ம் ம்
மேடம் ஒருத்தங்க இருக்கிறாங்க.
ஓகே.
மூலியமா போயிட்டு நிறைய கிராமத்துக்கு நானும் போய் அப்படியே கூட போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேங்க்கா. இன்னும் நிறைய கிராமம்லாம் போய் எந்த நிவாரணப் பொருளும் யாருக்குமே கிடைக்கலக்கா.
ஏன்னா நாங்க வந்து அந்த வழி வந்துட்டு இருந்தோம், அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. யாரும் இன்ஃபார்ம் பண்றதையும் தாண்டி நமக்கு தெரிஞ்சவங்க அங்க யாராவது இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது இல்லையா? ஃபர்ஸ்ட் சென்னையில அந்த மாதிரி ஆனது என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம் கண்டிப்பாக்கா கண்டிப்பா. ம் ம் ம்.
அதனால கண்டிப்பா நீங்க ஃபோன் பண்ணது மத்தவங்களுக்காக ஹெல்ப் கேட்டது சந்தோஷம். ஆஹ் நான் கண்டிப்பா வரேன், உங்க கூட சேர்ந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம்.
கண்டிப்பாக்கா கண்டிப்பா.
சரிங்களா?
கண்டிப்பாக்கா, எங்கள் கிராமம் இல்லக்கா, நிறைய கிராமமும் அதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குதுக்கா.
கண்டிப்பா அந்த பக்கம் வந்தா எல்லா கிராமத்துங்களையும் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா.
சரிங்க ப்ரோ, நன்றி. நான் கண்டிப்பா சந்திப்போம்.
கண்டிப்பா
நான் என்ன எங்களால முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு கொடுக்குறோம்.
கண்டிப்பாக்கா. நீங்கள் எப்போ வரேன்னு சொன்னீங்கன்னா தகவல் கொடுத்துட்டீங்கன்னா நான் இது பண்ணிருப்பேன்.
கண்டிப்பா நான் நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணிடுறேன். சரிங்களா?
சரிக்கா சரிக்கா.
ஆ ஓகே.
இதுதான் உங்கள் நம்பராக்கா?
இதுதான் என்னோட நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சரிக்கா, இதுவும் என் நம்பருக்கா. இந்த நம்பர் தான், அறுபத்தி நாலு தான் லாஸ்ட் நம்பர் என் நம்பரு என்னோட.
ஆ சரிப்பா, ஓகே, thank you.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ரொம்ப.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா.
பரவாயில்ல. Okay bro, thank you.
சரிக்கா சரிக்கா, தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா.
Okay okay.
Okay.
பேசிட்டோம். அருள்ராஜன் ஒரு அண்ணா பேசினாரு. ரொம்ப சந்தோஷம்க்கா உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதை விட சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கும் அந்த குடுப்பனை இருக்கு, மத்தவங்களுக்கு போய் உதவி பண்றது, அதுவும் சந்தோஷம். இன்னொரு என்ன, எல்லாரும் நினைப்பாங்க நம்ம கிட்ட இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், நிறைய இருக்கப்பட்டவங்க தான் இன்னும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறது யாருமே கிடையாது. அதனால சொல்றேன், உங்களால முடிஞ்சா இந்த குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்துங்களா இருக்கட்டும், உங்களால காசு பணம் கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்ச விஷயத்த சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பி தான் அந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்டேட் பண்றேன். அந்த கிராமத்துக்கு உங்களால அந்த குழந்தைங்களுக்கு பேக்கா இருக்கட்டும், புத்தகமா இருக்கட்டும், pencil, geometry box, note, bag, மல்லிகை பொருள், இதா யாராவது வாங்க முடியும், எனக்கு கொடுக்க முடியும், சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பரும் வந்து மென்ஷன் பண்றேன், சரிங்களா? Six three seven four double nine zero two three one இதுதான் ஜிபே நம்பரு. ஜிபே நம்பருக்குன்னு அனுப்பணும்னு நான் சொல்ல கிடையாது. உங்களால் மளிகை ஜாமான் இங்கே இருக்குமா, நீங்கள் வந்து கொண்டு போங்க, நோட்டு புத்தகம்லாம் வாங்கி தரேன், இதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அதை செய்வேன். எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு நம்பரும் கொடுத்துட்றேன், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பரும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கால் பண்ணுங்கள். எயிட் டபுள் சிக்ஸ், நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, eight double six seven eight two six three zero two எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ஜீரோ ரெண்டு. இது நான் தான் ஜோதி, என்னோட நம்பர். சரிங்களா? நான் அக்கௌண்ட் நம்பரும் மென்ஷன் பண்ணுறேன் உங்களுக்கு. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. Eight double six seven eight two six three zero two எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ஜீரோ ரெண்டு. இது நான் தான் ஜோதி, என்னோட நம்பர். சரிங்களா? நான் அக்கௌண்ட் நம்பரும் மென்ஷன் பண்ணுறேன் உங்களுக்கு. இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு எந்த ஹெல்ப் பண்ணாலும் சொல்லுங்க. நோட்டு விஷயமா இருக்கட்டும், புக்கு, குழந்தைங்களுக்கு படிப்புக்கு தேவையான சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை மளிகை பொருளாக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், பட்ஜெட், இதை மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் எங்ககிட்ட சொல்லுங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. இப் திரும்பவும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், காசாவோ இல்லை பொருளாவோ இல்லை ட்ரெஸ்ஸு விஷயமா இருக்கட்டும், எதுவானாலும் சரிதான், என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன சப்போர்ட்டாக தான் இருக்கலாம், ஆனால் மற்றவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில் நான் இந்த விஷயத்தை கேட்குறேன். எனக்காக இல்லாட்டினாலும் அந்த குழந்தைங்களுக்காக உங்களுடைய சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு பார்க்குறேன். ஓகேங்களா? நன்றி. நம்பிக்கையோட போகிறேன். மீண்டும் அந்த கிராமத்தில் நம்ம சந்திப்போம். சரிங்களா? Okay, bye bye.
Madam இது பாரு மேடம், எங்கள் வெள்ளத்தில் போயிட்டு சாமி, ஒரு உட்கார கூட இடம் இல்லை எனக்கு. நான் ஒரு அண்டை விட்டு போய் படுத்திருக்கிறேன்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.